Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாங்க. சாப்பாட்டு அரிசி தான். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளர்லேயே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோம். தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறட்டுங்க. நம்ம சாப்பாடு தாளிக்கிறதுக்கு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது தாளித்த சாப்பாடு மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வர நாலு வரமிளகாய், மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூடவே சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு பூண்டு தட்டி இது கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு வர மாதிரி நல்லா உரித்து இது கூடவே சேர்த்துக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி சேர்த்ததை விட முழுசாக சேர்த்துறப்போ ரொம்பவும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோங்க. நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசி எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பையும் நம்ம எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அரிசி பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ரொம்பவும் சூப்பராக சிம்பிளாக நம்ம ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நல்லா அந்த மாதிரி எடுத்து விட்டுறலாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். டக்குன்னு ஒரு ரெசிபி செய்யணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த அரிசி பருப்பு சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்குறப்போ ஒரு சொட்டு நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபிங்க. இன்றைக்கி நம்ம ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பரான அரிசி பருப்பு சாதமும் பீக்கங்காய் கூட்டுந்தாங்க நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.